ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் திருவிழாங்க. எங்கள் ஊர் திருவிழாவில் அம்மன் ஊர்வலம் பூஞ்சோலையில் வந்து அம்மனை வந்து அலங்காரம் பண்ணி அதை வந்து இப்போ ஊர்வலமாக எடுத்துகிட்டு வராங்கங்க. இதில் எந்தெந்த சாமி இருக்குது அப்படின்னா காளியம்மன், மாரியம்மன், பகவதி அம்மன் 3 சாமியுமே அலங்காரம் பண்ணி பூஞ்சோலையில் இருந்து இப்போ வந்து அப்போ அலங்காரம் பண்ணியிருப்பாங்கள்ல, அந்த இடத்துல இருந்து ஊருக்குள்ளே வந்து அப்படியே ஊர்வலமாக வந்து கோயிலுக்கு கொண்டு வருவாங்கங்க. அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு. அதாவது நல்ல ஆடம்பரமாக ஆரவாரத்தோட கொட்டு முழக்கோட அது வெடி சவுண்டு, நல்லா மத்தளம், மேளம், மேளதாளம், அதாவது குலவை சவுண்டு, அந்த மாதிரி எல்லாமே அம்மனுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலாக வாய்ஸ் ஓவர் எதுக்கு கொடுக்குறேன்னா, பேக்ரவுண்டில் இருக்கிற சவுண்டு, மைக் செட் சவுண்டு, வெடி சவுண்டு, அதை எதுவுமே தெரியக்கூடாது, கேட்கக்கூடாது. கேட்டால் வந்து காப்பிரைட் பிரச்சனை ஏதாவது வரும் அப்படிங்கிறனால அதை வந்து நான் மியூட் பண்ணிவிட்டு என்னோடய வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இது எல்லாமே இந்த நிகழ்வில் இருக்குங்க. வெடி முழக்கு, கொட்டும் மேளம், கரகாட்டம், அடுத்து வந்து என்னென்னா குலவை சவுண்டு, இது மைக் செட்டு, அந்த அம்மன் சாங்ஸு, இந்த மாதிரி எல்லாமே போட்டு தாங்க இப்போ அம்மனை வந்து ஊர்வலமாக எடுத்துகிட்டு வராங்க. ஒரு என்னன்னா ஒரு சாமியை தூக்கிறதுக்கே 4-5 பேர் அவங்க ரொம்ப வெயிட்டாக இருக்கும் போலங்க. ரொம்ப அந்த அருளோடு தூக்குறாங்க. அப்படியே சுற்றி ஆளுக பிடிச்சிட்டு அந்த மாதிரி தான் தூக்கிட்டு வராங்க. இது வந்து என்னென்னா ஊர்வலமாக போய் இப்போ வந்து அலங்காரம் பண்ண இடத்துல இருந்து அப்படியே ஊருக்குள்ளே கொண்டு வராங்கங்க. பாருங்கள், எவ்வளோ சாமி, எவ்வளோ ஒரு பக்தி, பார்க்கவே புல்லரிக்கிற மாதிரி இருக்குங்க. ஆக்சுவலாக உங்கள் ஊர் திருவிழாவில் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து சக்தி வாய்ந்த சாமிங்க. அம்மன், மாரி, காளி, பகவதி எங்கள் ஊரில் ரொம்பவும் ரொம்ப மிகவும் சக்தி வாய்ந்த சாமி. நம்ம நினச்சி வேண்டிக்கிட்டோம்னா எல்லாமே நடக்கும். நம்மளோட கஷ்டங்களை குறைகளை சொன்னோம்னா கண்டிப்பாக அதை வந்து அது சரி பண்ணுற ஒரு சக்தி இருக்கக்கூடிய சாமிங்க. நம்ம என்ன நினச்சி வேண்டுனோமோ அது கண்டிப்பாக நடக்குங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த சாமி இது. நிறைய பேருக்கு வந்து சாமிலாம் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை எதுவுமே அதை காட்டக்கூடாது, இந்த சவுண்டு எதுவுமே தெரியக்கூடாது அப்படிங்கிறனால மியூட்டில் போட்டிருக்கேன். ஏன்னா அதெல்லாம் போட்டிருந்தேன்னா செம்மையாக இருந்திருக்கும். ஆக்சுவலாக காட்டக்கூடாது அப்படிங்கிறனால தான் நான் வந்து மியூட்டில் போட்டுட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். எங்கள் ஊர் திருவிழா வந்து அம்மன் வந்து இப்போ வந்து இது வந்து ஸ்டார்டிங் இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அலங்காரத்தோட ஊருக்குள்ளே அம்மன் கோயிலுக்கு கொண்டு வர்றதுக்காக ஊர்வலமாக கொண்டு எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. இது கொண்டு போய் அம்மனை வந்து கோயிலுக்குள்ளே வச்சுட்டு அடுத்து வந்து அடுத்த நாள்லேருந்து வந்து திருவிழா ஸ்டார்ட் ஆகிடுங்க. இப்போ கரகம் இவ்வளோ நேரம் கரகம் ஆடிட்டு இருந்தாங்க. கரகம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து கரகம் இப்போ இன்னமும் ஆடிக்கிட்டு தான் இருக்காங்க. கரகம் ஒரு சைடு வந்து ஆடிட்டுருக்காங்க. இப்போ வந்து ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அருளோட அந்த சாமிகளை வந்து தூக்கிட்டு ஊர்வலமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்கங்க. ஆக்சுவலாக எங்கள் ஊர் திருவிழா செம்மையாக இருக்கும்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இது வந்து என்னென்னா இப்போ இந்த மாதிரி பண்ணுறாங்க. அதே மாதிரி லாஸ்ட் நாளும் வந்து சாமியை கோவிலில் இருந்து ஊர்வலமாக எடுத்துகிட்டு வந்து திரும்ப பூஞ்சோலையில் வச்சு கரைக்கிறதுக்கு ரெடி பண்ணுவாங்க. இப்போ வந்து ஊர்வலமாக கோவிலுக்கு போகுது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு, எவ்வளோ மேலாம் புல்லரிக்குது, எவ்வளோ சக்தியாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெக்கமெண்டேஷனாக வரும். டெய்லியுமே வீடியோஸ் போகிறேன், ஷார்ட்ஸ் போகிறேன், லைவ் போட்டுகிட்டு எல்லாத்தையுமே பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு ஹைப் பண்ணுங்கள், அதான் ரொம்ப முக்கியம். ஹைப் பண்ணிங்கன்னா எனக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். Okay, thank you, thank you friends.